Hi students, NIOS students, 10th standard students Tamil classes உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த வகுப்பில் வந்து 5.1 புது கவிதை எழுதியவர் வைரமுத்து, அந்த பாடப்பகுதியை தான் நான் எடுக்க போகிறேன் உங்களுக்கு. ஆசிரியர் குறிப்பு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா வைரமுத்தை பற்றி ஒரு 2 லைன் நீங்கள் எழுதலாம். அதுக்கு அடுத்தது அதிலே உங்களுக்கு இருக்குது புத்தகத்திலேயே. புத்தகம் இல்லாதவங்க நான் சொல்கிற கருத்தை கூட எழுதிக்கலாம். வைரமுத்து கவிஞர் கருத்துக்களை அழகாகவும் அழுத்தமாகவும் உள்ளத்தை தைக்கும் வகையில் படைத்திருக்கிறார். அடுத்தது இன்னொரு தேசிய கீதம் என்னும் இவருடைய கவிதை தொகுதியில் இடம்பெற்றது இந்த புது கவிதை. இந்த 2 லைனை மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்த தன்மதிப்பீட்டு வினாக்களில் புக்கில் ஆன்சர் இருக்குது, கொஷின் இருக்குது. புக்கு இல்லை அப்படின்றவங்களுக்கு இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கட்சிகளின் கலப்பு மனத்தை எவ்வாறு அழைக்கிறோம்? இதான் ஃபர்ஸ்ட் கொஷின் தன்மதிப்பீட்டு வினாக்களில். ஆன்சர், கட்சிகளின் கலப்பு மனத்தை கூட்டணி என்று அழைக்கிறோம். கலப்பு மனம் அப்படின்னா அதாவது கட்சியில் வந்து ஒரு கட்சி இன்னொரு கட்சி ஒரு 3 4 5 கட்சி சேர்ந்து ஒரு ஆட்சி அமைக்குதுன்னா அதை கூட்டணி அப்படின்னு சொல்கிறோம். இந்த தேசம் பூக்களின் தலையில் பெட்ரோலை ஊற்றிவிட்டு என்ன தேடுகிறது? இதுதான் கொஸ்டின். ஆன்சர், இந்த தேசம் பூக்களின் தலையில் பெட்ரோலை ஊற்றிவிட்டு தீப்பெட்டியை தேடுகிறது. அடுத்தது மூணாவது கொஸ்டின், சிலுவையில் அறையப்பட்ட ஆணி என வைரமுத்து எதனை குறிப்பிடுகிறார்? சிலுவையில் அறையப்பட்ட ஆணி என வைரமுத்து ஜாதியை குறிப்பிடுகிறார். வசன கவிதை எவ்வாறெல்லாம் முன்னால் அழைத்தனர்? யாப்பிலக்கணமில்லா கவிதை, இலகு கவிதை, கட்டிலடங்கா கவிதை என பெயர்களை பெற்று இறுதியில் புது கவிதை என்ற பெயரை பெற்றுவிட்டது. சரி, அடுத்தது ஐந்தாவது ஃபில்லப் மாதிரி சாதியும் கமா வர்க்க வேறுபாடும் அழிய வேண்டும் என்று வைரமுத்து வற்புறுத்துகிறார். ஆறாவது கோடிட்டிடம், கலப்பு மனம் கவிதை மூலம் வைரமுத்துவின் சமூக பார்வை, அதுதான் டேஷ் வெளிப்படுகிறது. இப்போ பயிற்சி வினாக்கள், பயிற்சி வினாக்களுக்கு தான் உங்களுக்கு ஆன்சர் இருக்காது, அது கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம், ஒரு கைடு தேவைப்படும்னு நினைப்பீங்க. அதுக்குள்ள ஆன்சரை நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒன்று, கலப்பு மனம் எப்போது களிப்பு மனம் ஆகும்? கலப்பு மனம் அப்படின்னா ஜாதி மத இனம் கடந்து, அதாவது ஒரு ஜாதி ஒரு மதத்தில் இனத்தில் பிறந்தவங்களும் இன்னொரு அடுத்த ஜாதி மதம் இனத்தில் இருக்கிறவங்களும் சேர்ந்து திருமணம் புரிந்து கொள்வது கலப்பு மனம். இது எப்போது களிப்பு மனம் ஆகும்? களிப்புனா சந்தோஷம், மகிழ்ச்சி ஆகும் அப்படின்னு சொல்லி கொஸ்டின். இதுக்கு ஆன்சர் சொல்கிறேன் பாருங்க. நாம் செதுக்கிய சிலுவைகள் என்னும் வர்க்கங்கள் மீது நாமே அடித்து கொண்ட ஆணிகள் தான் சாதிகள். இரண்டையும் தனியாக பெயர்ப்பதில் ஆபத்துக்கள் அதிகம். அதாவது எது மேலே ஆணி வச்சு அடிச்சிருக்கிறோமோ அந்த சட்டத்தையும் அந்த ஆணியும் தனியாக பிரிப்பது ஆபத்துக்கள் அதிகம், அதுதான் சொல்லியிருக்கிறாரு. இப்போ ஆன்சர் வந்து நான் உங்களுக்கு வர இடையில நான் விளக்கம் கொடுத்தேன்னா ஆன்சர் எப்படின்னு எழுத முடியாது. ஸோ முதல்ல ஆன்சரை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் விளக்கத்தை கொடுக்குறேன். முதல்ல ஆன்சர், நாம் செதுக்கிய சிலுவைகள் என்னும் வர்க்கங்கள் மீது நாமே அடித்து கொண்ட ஆணிகள் தாம் ஜாதிகள். இரண்டையும் தனியாக பெயர்ப்பதில் ஆபத்துக்கள் அதிகம். ஆதலால் ஆணிகளும் சிலுவைகளும் ஒரே நேரத்தில் சேர்த்தே நீக்க வேண்டும். அப்போதுதான் கலப்பு மணம் யாருக்கும் மகிழ்ச்சியை தரும். களிப்புன்னு சொன்னால களிப்பை தரும், மகிழ்ச்சியை தரும். ரெண்டாவது வினா, எத்தகைய கலாச்சாரத்தை கொண்டது நம் தேசம்? சோலையில் வண்டுகள் தேன் குடிப்பதை கூட கலைக்க விரும்பாத உயர்ந்த பண்பாட்டை கொண்டது நம் தேசம். விளக்கம் என்ன நான் சொல்ற விளக்கம் என்னன்னா, அப்படிப்பட்ட பெரிய மனசு படைத்த நம்முடைய தேசத்தில் சில பேரால் விதைக்கப்பட்டதே இந்த சாதி என்ற பாகுபாடு. சரி, அதை விட்டுறலாம். தேர்ட் கொஸ்டின், வைரமுத்து கவிதையை மதிப்பிடவும். விடை, சாதியும் வர்க்க வேறுபாடும் அழிய வேண்டும் என்று வற்புறுத்துகிறார். ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், கலப்பு மணம் கவிதை மூலம் வைரமுத்துவின் சமூக பார்வை வெளிப்படுகிறது. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், வைரமுத்து கவிஞர் கருத்துக்களை அழகாகவும் அழுத்தமாகவும் உள்ளத்தை தைக்கும் வகையில் புது கவிதைகளை படைத்திருக்கிறார். அடுத்தது நான்காவது பாயிண்ட், இன்னொரு தேசிய கீதம் என்னும் இவருடைய கவிதை தொகுதியில் இடம்பெற்ற ஒரு புது கவிதை. இதுதான் மூன்றாவது வினாக்குரிய விடை. சரி, இப்போ பயிற்சி வினாக்களுக்கும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. இதுக்கு இன்னும் விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி ஏதாவது உங்களுக்கு ப்ரைவேட்டாக தேவைப்படுறா கமெண்ட்டில் கொடுங்க, நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ அடுத்த செய்யுள் இளம்பிறை. இளம்பிறையுடைய தன்மதிப்பீட்டு வினாக்கள். புத்தகம் இல்லாதவங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. முதல் கொஸ்டின், பெண் வன்முறையை எதை போல சகஜமாக்கி கொள்கிறார்? விடை, பெண் வன்முறையை சாப்பிடுவதை போல சகஜமாக்கி கொள்கிறார்கள். அடுத்தது, பெண் உரத்த குரல்களில், அதாவது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் விளக்கம் என்னன்னா, அவங்களுக்கு நேரக்கூடிய அந்த வன்முறையை அவங்க சகஜமாக எடுத்துக்கிறாங்க, சாப்பிட்றது மாதிரி, அதை பெருசு பண்ணிக்கல. ஆனால் இப்போ நிறைய கொடுமைகள்லாம் இப்போ தற்காலத்தில் வன்கொடுமைகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் இது முன்னாடியே இருந்தது, அப்போ சகஜமாக எடுத்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. இப்போ நிறைய மீடியாஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வெளிப்படையாக உடனே உடனே தெரிஞ்சிருது, முன்னாடியே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, அடுத்த கொஸ்டின், பெண் உரத்த குரலில் நியாயம் பேசினால் என்ன பழி சுமத்தப்படுகிறது? பெண் ஆன்சர், பெண் உரத்த குரலில் நியாயம் பேசினால் வேலைக்கு போகும் திமிர் என்ற பழி சுமத்தப்படுகிறது. மூன்றாவது கொஸ்டின், ஆணின் அடக்குமுறைக்கு எந்த சமாதானம் சொல்லப்படுகிறது? ஆணின் அடக்குமுறைக்கு ஆபீஸ் டென்ஷன் அப்படின்னு சொல்றாங்க என்ற சமாதானம் சொல்லப்படுகிறது. சரி, இதுக்கும் விளக்கம் வேண்டாம். அடுத்தது நிரப்புக, ஃபில்லப். நிகழ்கால தமிழ் கவிதையை டேஷ் என்னும் பாடுபொருள் ஆளுமை செய்து வருகிறது. பெண்ணியம், அதான் ஆன்சர். இரண்டாவது கோடிட்டு நிரப்புக. இளம்பிறை இவருடைய டேஷ் என்னும் கவிதை இளம்பிறை பாடப்பகுதியாக அமைகிறது. ஆன்சர் எரியும் தருணம். அடுத்தது பெண்களின் அது பயிற்சி வினாக்களுக்கு போகிறேன், இதுக்கு ஆன்சர் இருக்காது, இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெண்களின் மீது ஆண்களின் ஆதிக்கம் எவ்வாறெல்லாம் செலுத்தப்படுகிறது? ஆண்கள் தன் இடுப்பில் கட்டியிருக்கிற இடுப்பு வாரின் பலத்தாலும், அதாவது ஆண்களுக்கு கோபம் வரும்போது ஏதாவது ஒன்றுனா டக்குன்னு நம்ம பெல்ட் எடுத்து உருகி அவங்களை அடிக்கிறோம் இல்லையா, அதைத்தான் சொல்லியிருக்கு. எப்படி சொல்லியிருக்கு? ஆண்கள் தன் இடுப்பில் கட்டியிருக்கிற இடுப்பு வாரின் பலத்தாலும் விரல் நகங்களின் கூர்மையாலும் தாக்கி இவ்வாறாக பெண்கள் மீது ஆண்களின் ஆதிக்கம் செலுத்தப்படுகிறது. சரி, ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதி என்பதை இளம்பிறை எப்படி விளக்குகிறார்? இரண்டாவது கொஷின் பயிற்சி வினாக்கள். ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதி என்பதை இளம்பிறை எப்படி விளக்குகிறார்? ஆண்களின் அடக்குமுறையை தாங்கிக் கொள்ள முடியாத பெண்கள் தன் நியாயத்தை சற்று உரக்க சொல்லும் பொழுது வேலைக்கு போகும் திமிர் என்று வீண் பழி அவர்களுக்கு வந்து சேருகிறது. ஆனால் அதே நேரத்தில் ஆண்கள் பெண்களை அடிப்பதற்கும் உதைப்பதற்கும் காரணம் ஆபீஸ் டென்ஷன் என்று கூறுவதன் மூலம் ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதி என்பதை இளம்பிறை விளக்குகிறார். அடுத்தது மூன்றாவது வினா, தோழர் என்னும் சொல் யாருக்கு உரியது? தோழர் என்னும் சொல் சாதி, பால், இனம் என்னும் வேறுபாடுகளை களைந்த உழைப்பவருக்கு உரியது. அடுத்தது நான்காவது கொஷின், அணையாத நெருப்பு என்று இளம்பிறை எதை குறிப்பிடுகிறார்? தோழர் என்னும் சொல், ஆன்சர், தோழர் என்னும் சொல் சாதி, பால், இனம் என்னும் வேறுபாடுகளை களைந்த உழைப்பவருக்கு உரியது. அத்தகைய சொல்லால் யாராவது நம்மை அழைக்கும் போது அல்லது எழுதும்போது அடைமழை வந்தாலும் அணைத்து விட முடியாத நெருப்பு நம் நெஞ்சுக்குள் எரிகிறது அப்படின்னு சொல்லி இதைதான் அணையாத நெருப்பு என்று இளம்பிறை குறிப்பிடுகிறார். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தது பார்க்கலாம். ரொம்ப அதிகமாக சொல்லிட்டு போனால் உங்களுக்கும் போர் அடிக்கும். அடுத்த வீடியோ.